தினம் ஒரு ரசம் அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன ரசம் பார்க்கலாம் வாங்க. சுவை, நிறம், மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு ரசத்தை இப்போது பார்க்கலாம். Welcome to Simmu's kitchen.
First வேப்பம்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் புளி, உப்பு ஊற வச்சுக்கலாம்.
வேப்பம்பூ ரசத்துக்கு நெய்யில் வேப்பம்பூ, கடுகு, பெருங்காயம், மிளகாயை வறுத்துட்டு பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா சில சமயம் பசங்களுக்கு கொடுக்கச்சே இந்த வேப்பம்பூ மிளகாயும் வாயில் ஆகப்பட்டால் அதுங்க வேண்டாம்னு சொல்லுங்க. ஸோ இதை மாதிரி வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு அதை ஆட் பண்ணலாம் ரசத்தில். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
வறுத்த வேப்பம்பு மிளகாயை ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் நெய்யை உருக வச்சு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், ஊற வச்ச புளியை வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளி, உப்பு இதெல்லாம் ஜாஸ்தி இருந்தால் நல்லா இருக்கும். இதில்
டூ டீஸ்பூன் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம்.
புளி, உப்பு தாளிச்ச உடனே சேர்த்து கொதிக்க வச்சுருக்கோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். இப்போ வறுத்து பொடிச்ச மிளகாய் வேப்பம்பியோ இதில் சேர்க்குறேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு கொதிக்க கொதிக்க அந்த வேப்பம்பூ நெய் வாசனை இதெல்லாம் வீடே மணக்கிறது. எப்படி நெய் பிரிஞ்ச உடனே பார்க்கச்சே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூடான சாதத்தில் நெய் போட்டு வேப்பம்பு ரசத்தை கலந்து சாப்பிட்டா பசியை தூண்டும். கோல்டு காஃப் இருந்தால் அதுவும் சரியாயிடும். அப்படியே கிளாஸ்லேயும் வெறுமை குடித்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லது.
கொதிக்கச்சேவை சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போது சர்விங்க்கு போகலாம். ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டும் வேப்பம்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்துண்டு வாழ்வோம் வளமுடன்.